இரண்டாவது படம் விழாவை நடத்துகிற இந்த நமது தேசிய தலைவர் குழுவுக்கு எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். இது ஃபங்க்ஷன் நம்பர் டூ. இந்த மேடையில் அமைந்திருக்கும் அனைத்து நல் உள்ளங்களுக்கும் எனது நன்றியும் வணக்கமும். தமிழ்நாடு திரைப்பட இயக்குனர் சங்கம் பெருமை கொள்கிறது. ஏன்னா எங்களுடைய இயக்குனர், எங்கள் துணைத் தலைவர் திரு அரவிந்தராஜ் அவர்கள் ஊமை விழிகள் அப்படிங்கிற ஒரு படத்தின் மூலமா ஒரு மிகப்பெரிய புரட்சியை ஏற்படுத்திய ஒரு இயக்குனர். ஏன்னா அவர் கூட நாங்கெல்லாம் அசிஸ்டண்டா இருந்தோம். அதனாலதான் நம்ம பொழப்பு இப்படி ஒரு ஒரு வழியா நம்மளுக்கும் ஒரு சான்ஸ் கிடைச்சது சைஸ்ல சைடில். ஸோ எங்களை எல்லாம் இயக்குநர்களாக வளர்த்து விட்ட அந்த திரைப்படத்தின் மாபெரும் இயக்குனர் திரு ஆர் அரவிந்தராஜ் அவர்கள் சாதாரணமான ஆள் அல்ல. அவங்க பெரியப்பா மிகப்பெரிய பாடலாசிரியர். கடவுள் என்னும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி, அந்த பாட்டை எழுதினவர் அவர். ஒரு மிகப்பெரிய ஆளுமை மிக்க தமிழார்வம் கொண்ட, ஏன்னா அந்த சுதந்திர போராட்ட காலத்திலிருந்து அவங்கெல்லாம் அந்த குடும்பம் இருந்தது. ஸோ இந்த தேவரையாவுடைய படத்தை இயக்குவதற்கு முழு தகுதியும் உள்ள இயக்குனர் திரு ஆர் அரவிந்தராஜர். நான் அவர் ரொம்ப ரொம்ப அன்பானவர், மென்மையானவர், ரொம்ப சாஃப்ட்டு. அவர் கூட பழக பழக பேசிட்டே இருக்கணும்னு தோணும், அவ்வளவு அன்பானவர். ஏன்னா எனக்கு அவருக்கு நிறைய ரிலேஷன்ஷிப் இருக்கு. எனக்கு முத முதல் பேண்ட் ஷர்ட் எடுத்து கொடுத்தது சினிமாவில் அவர் தான். அது வரையில நான் பழைய பேண்ட்டையே ப மாற்றி மாற்றி போட்டிருப்பேன். உண்மையாக சொல்கிறேன், இதெல்லாம் பொய் இல்லை. ஒருத்தர் சிறந்த மனிதராக சிறந்த இயக்குனராக யார் ஒருத்தன் வரானா, தன்னோட சேர்ந்து கஷ்டப்பட்ட ஒருத்தனும் என்ன மாதிரி ஆகணும்னு யார் ஒருத்தன் நினைக்கிறானோ அவன் தான் மிகப்பெரிய இயக்குனர். அந்த வரிசையிலே எங்களுடைய குடும்பத்தின் மிகப்பெரிய இயக்குனர் ஆர் அரவிந்தராஜ் அவர்கள் இந்த படத்தை எவ்வளவோ கஷ்டப்பட்டு, எனது அருமை தம்பி பஷீர் அவர்கள், அவர்தான் தயாரிப்பாளராக இதை ஆரம்பிச்சார் இந்த படத்தை. அவரும் படாத கரணம் போட்டு சொல்லிடுவேன், ஆனா உங்க லுக்கை பார்த்தா கொஞ்சம் பயமா இருக்கு. அவ்வளவு பக்காவா அந்த வேஷத்துக்கு பொருத்தமான ஒரே ஆள் இந்த இந்தியாவிலேயே திரு பஷீர் அவர்களாகத்தான் இருக்கணும். ஏன்னா உண்மையிலுமே, ஆனா அந்த கதாபாத்திரத்தை பண்றாருன்னு சொன்ன உடனேயே அன்னையிலிருந்து அவர் புலால் உண்பதை நிறுத்தி விட்டார். உண்மையிலுமே அது ஒரு பெரிய விஷயம். இந்த படம் ரிலீஸ் வரை இன்னைக்கு வரையிலும் அதை கண்ட்ரோல் பண்ணிட்டே இருக்கிறோம். சீக்கிரம் ரிலீஸ் பண்ணிடணும், அப்பதான் நம்மளுக்கும் பிரியாணி கிடைக்கும்.
இல்லை, அவ்வளோ ஒரு ஒரு டெடிக்கேஷன், அவ்வளவு டெடிக்கேஷனோட வந்து இந்த படத்தை ஆரம்பிச்சாரு. அப்பவே பிரம்மாண்டமாக ஆரம்பிக்கப்பட்ட திரைப்படம். அப்புறம் நடுவில் எஸ்எஸ்ஆர் தலைவர் நம்ம எனது நண்பர் சத்யா அவர்கள், அவர் வந்த கடைசியில் இது கொஞ்சம் சூடு பிடிச்சு படம் நிறைவடைந்து, ஒரு நண்பனுக்காக இன்னொரு நண்பன் தோள் கொடுக்குறாங்கன்னு சொல்கிறோமே, அதுதான் இது. அது சாதாரணமான தோள் அல்லங்க, ஒரு மிகப்பெரிய, அதாவது சரித்திரத்தில் இது பொன்னே பொன் பொன் எழுத்துக்களால் பறி பொறிக்கப்படுகிற ஒரு திரைப்படம் இது. உண்மையாகவே சொல்கிறேன் நான். சாதாரணமாக யாராலையும் எடுக்க முடியாது, ஏன்னா அவ்வளவு ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்கும். கொஞ்சம் கரணம் தப்புனா மரணன்ற மாதிரி. கூடவே ஒரு ஆராய்ச்சியாளர் அண்ணன், யாருங்க, எங்க அவரு, டம்னி அண்ணன், அவர் செட்லேயே நின்றுப்பார். இல்லைங்க இப்படி வச இந்த இது தப்புங்க அப்படிம்பாரு. அவரை வச்சுக்கிட்டு இவரை கண்ட்ரோல் பண்றது பெரிய டென்ஷனா போச்சு அவங்களுக்கு. என்ன தேவரையா அப்படியெல்லாம் பண்ண மாட்டாரும்பார் உடனே. ஸோ ஆக கண்ணில் எண்ணெய் ஊத்திட்டு இல்லை, கண்ணில் எண்ணெய் ஊத்திட்டு இது கரெக்டா போய் சேரணும். சரியான தேவரையாவை பற்றியான கண்ணோட்டத்தை, சரியான கண்ணோட்டத்தை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்பதற்காக படைக்கப்பட்ட ஒரு பட படைப்பு தான் இந்த தேசிய தலைவர். நிறைய சொல்றாங்க தேவரையான ஜாதி, ஜாதி தலைவரே கிடையாது, தேவருக்கும் ஜாதிக்கும் சம்பந்தமே இல்லை அப்படின்னு இந்த படம் சொல்லும். நான் பல பஞ்சாயத்து பண்ணியிருக்கேன் நான் படங்கள்ல. ஆக மட்டும் பதினெட்டு பட்டின்னா ஆர் we Udhayakumar எவனு நினைக்காம இருக்க முடியாது. ஏன்னா கோகுலேந்திரா மேடம் உங்களையும் சேர்த்து சொல்றேன், நம்ம படங்கள்னாவே ஏன்னா எங்க கட்சியில மிக முக்கிய பொறுப்புல இருக்கிறவங்க கௌதமி அம்மா அவர்களோட என்னுடைய அன்பு சகோதரி அவங்க கௌதமி. என்னுடைய படத்துல ரெண்டாவது படத்திலேயே ஹீரோயினா நடிச்சாங்க.
ஹலோ,
சிவாஜி சார், சத்யராஜ் சார் நடித்த புதிய வானம் படத்துல.
தான் வந்து உட்காந்துருக்கேன், எங்கே வர முடியல, சென்டரில்.
அது மட்டும் இல்லை, நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, இது ஒரு நம்மெல்லாம் படம் எடுத்துருவோம், ஒரு மாமன் மச்சான் கதை, அண்ணன் தங்கச்சி கதை, மாமன் பொண்ணை லவ் பண்ற கதையில், இதெல்லாம் அப்படியெல்லாம் பண்ணவே முடியாது.
ஆ வந்து ஆ நாளைக்கு வரேன்.
நான் கூட பயந்தேன், அரவிந்து இது கொஞ்சம் பார்த்துக்கணும், ஜாக்கிரதையாக பண்ணுங்க அப்படின்னா.
ஆ ஒரு பன்னெண்டு மணிக்கா படம்.
ரெண்டு ரெண்டரை வருஷம் மூணு வருஷம் இருக்கும், ரெண்டரை வருஷம் இருக்கும், மூணு வருஷம் ஆச்சு. அந்த மூணு வருஷம் ஏவிஎம் கார்டன் பெருசாக இருந்தப்போ ஆரம்பிச்சது. இப்போ அதில் பில்டிங் வந்து ஆஸ்பத்திரி ஆகி போச்சு. என்ன அவ்வளவு நாள் எடுத்திருக்காங்க. எதுக்குன்னா அந்த ஆத்தென்டிகேஷன் அந்த நாட்கள்ல அந்த காலகட்டத்துக்கு கொண்டு போய் ஒரு காட்சி அமைக்கிறதுக்கு செட் ஆகட்டும் மற்ற வடிவமைப்புகளால் அதிகம் செலவும் பண்ண முடியாது. ஏன்னா தயாரிப்பாளர் புதுசு, அவருக்கு எதுவுமே தெரியாது, எதுக்குங்க அவ்வளவு செலவும் பாரு. அவர் இருக்காரே பயங்கர கஞ்சன், அவருக்கு காசே நிறைய பேர்த்துக்கு கொடுக்கல. அதனால அவர் என்ன சொல்றாரு, எங்களுக்கு காசே கேட்காம எல்லாம் பண்ணாங்க அப்படின்ட்டாரு. ஏன்னா நீங்க எடுத்தது தேசிய தலைவரோட படம், யாருங்க காசு கேட்பா, அவங்க கிட்ட சண்டை போடுவாங்களே என்ன? எல்லாரும் வந்து நடிச்சிருப்பாங்க, தமிழ் இண்டஸ்ட்ரியே வந்து நடிச்சிருக்கும். ஏன்னா சினிமாவை நேசிக்கிற ஒவ்வொருத்தரும் கலைஞர்களுக்கும் இந்த படம் அந்த இவர் அந்த கெட்டப்ல பார்த்ததுலேருந்தே நான் ஆடி போயிட்டேன். ஓ, இது ஏதோ பெரிய லெவல்ல இது வரப்போகுதுன்னு. அந்த பயத்திலேயே தான் அரவிந்தராஜ் சார் வந்து உண்மையிலுமே அவர் நைட்டெல்லாம் தூங்கியிருக்க மாட்டார். ஏன்னா கடைசியில எவனாச்சும் முதல்ல கல்லடி அவருக்கு தான் விழும், ஏதாச்சும் தப்பு பண்ணா கரெக்டா. ஆனா அவ்வளவு சிறப்பாக இந்த திரைப்படம் வந்திருக்கிறது என்றால் அது ஒட்டுமொத்த குழுவும், தயாரிப்பாளரும் சரி, பஷீர் அவர்களும் சரி, அரவிந்தராஜ் அவர்களும் சரி, அந்த ஆராய்ச்சியாளர் அண்ணனும் அவர்களும் சரி, இதில் நடித்த நிறைய விஷயங்கள் பார்த்தா காந்தி வந்து பிரமாதமா இருந்துக்காரு. Hats off. அது காந்தி யாரு நடிச்சாங்கன்னு தெரியல, யாரு? சூப்பர், ஒரு கைத்தட்டு. நீங்க பார்த்தீங்க இல்லையா, நேரு ஆகட்டும் காந்தி ஆகட்டும் எல்லாம் வந்து எக்ஸ்ட்ராடினரியா இருந்தது. இவரு சுபாஷ் சந்திர போஸ் அப்படியே இருக்கான் அந்த ஆள். நான் பயந்துட்டேன், ஏன்னா அந்த ஃபேமிலியிலிருந்து ஏதோ அந்த ஜீன் தானோன்னு இருக்கலாம். வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ஏன்னா இதுல எதுவுமே எந்த ஆத்தென்டிகேஷனும் மாறல, எல்லாமே அமைப்பா இருந்தது. அது அவருடைய மறைவு, அவருடைய பூத உடல் புதைக்கப்படுகிற காட்சி வந்து உண்மையிலுமே அது முழு படமும் பார்த்து அந்த காட்சிக்கு பார்த்தீங்கன்னா நீங்க எல்லாம் அழுதுருவீங்க, எல்லாரும் அழுதுருவீங்க. ஸோ சாதாரண தலைவர் அல்ல. அன்னைக்கே நே நேதாஜி சுபாஷ் சந்திர போஸோட போயிட்டு வந்த ட்ரெஸ்ஸை போட்டுட்டு நின்ன ஒரே தமிழன் அவர் தான். இந்த இந்தியாவுக்காக மாற்று வழியையும் சிந்தித்தவர். அதனால தான் சொல்றேன், அவருடைய வரலாறு நிறைய நிறைய மறைக்கப்பட்டதுக்கு காரணம் அதுவாக கூட இருக்கலாம். மிக முக்கியமான காரணம், ஒரு சாதிக்குள் அவர் அடங்காதவர் என்பதை இந்த திரைப்படத்தின் மூலமாக அனைவரும் தெரிந்து கொள்ளப் போகிறார்கள். இந்த திரைப்படத்தை வாழ்த்த வந்திருக்கும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நிகழ்வு. தானண்ணா இருக்காங்க, தானண்ணன் தான் பிரமாதமா சொன்னாரு இளையராஜா அவர்களுக்கு, கட்டணை தோறும் மனக்கேணி, அதை சொல்லி மாட்டிக்கிட்டாரு அவர்கிட்ட.
அவர்கிட்ட நம்ம பேசும்போதே ஜாக்கிரதையா தான் பேச. திருக்குறளுக்கு வேற ஒரு மொழி இது சொல்லுவாரு, ஒரு கருத்துரை சொல்லுவார் இளையராஜா சார். ஆனா அதுக்கு சரியாக இருக்கும். ஆக எல்லாரும் வளர வளர அறிவும் வளர்கிறது. நம்மளும் வளரணும். நம்ம இன்னும் அங்கேயே நிக்கிறோம். இன்னும் சினிமா வளரணும். சினிமா நல்ல சினிமா நல்லா தான் இருக்கு. சினிமாக்காரங்கெல்லாம் வளரணும். இப்போ எப்படி நல்ல படங்கள் எல்லாம் ஓட வைக்கிறது? நல்ல படங்களுக்காவது நான் நிறைய தியேட்டர்கள் கொடுங்க, தியேட்டர்களில் போட்டால் கலெக்ஷனை கரெக்டாக கொடுங்க. இதுக்காக ஒரு குரூப் போராடிட்டே இருக்கு. நாங்கெல்லாம் மேடைக்கு மேடை பேசுறேன், எங்களை காப்பாத்துங்க எங்களை காப்பாத்துங்கன்னு. தேவரை தேவரையா படத்தையாவது காப்பாத்துங்கள் என்று கூறி உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.